நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
ஜப்பானில் இலவச வேலைவாய்ப்பு. களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அரச தாதியர் சங்கத்தினர் போராட்டம். கணேமுல்லை சஞ்சீவ கொலை தொடர்பில் மேலும் இரு சந்தேக நபர்கள் கைது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை இரத்து செய்ய தயார். எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது.
கேட்டுக்கொண்டிருப்பது
தொடர்பான விரிவான செய்திகள். ஜப்பானில் இலவச வேலைவாய்ப்பு. ஜப்பானில் சிறப்பு திறன் கொண்ட பணியாளர் SSW திட்டத்தின் கீழ் தாதியர் பராமரிப்பு துறையில் இலங்கையர்களுக்காக பல வேலைவாய்ப்புகள் காணப்படுவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அந்த வேலைகளுக்கு தேவையான தகுதிகளை பூர்த்தி செய்யும் பணியாளர்கள் விண்ணப்பிக்க வாய்ப்புள்ளதாக பணியகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் IM Japan இடையே கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி 18 தொடக்கம் 35 வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்கள் இந்த வேலைவாய்ப்புகளை இலவசமாக பெற முடியும். இந்த வேலைகள் 5 வருட காலத்திற்கு கிடைக்கும் என்றும் குறைந்தபட்ச சம்பளம் 4 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்றும் அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஜப்பான் நாட்டவருக்கு கிடைக்கும் அனைத்து வரப்பிரசாதங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பினை பெறுபவர்களுக்கும் கிடைக்கும் என்பது இந்த வேலைப்பிரிவின் முக்கிய அம்சமாகும். வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது ஜப்பானிய மொழி அறிவு கட்டாயமானதாகும். JFT அல்லது JLPT N4 நிலை மற்றும் திறன் பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் இதற்காக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரிகள் உயர்தர பரீட்சையில் தோற்றியிருக்க வேண்டும் என்பது கட்டாயமானதாகும். உடலில் பச்சை குத்தி கொள்ளாமல் இருப்பது கட்டாய தேவை என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது. மேற்கண்ட தகுதிகளை பூர்த்தி செய்யும் விண்ணப்பதாரிகள் பணியகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான www.slbfe.lk/si/ வழியாக பதிவு செய்ய வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தன்னிச்சையாக கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளுக்கு முன்பாக கடந்த 27ஆம் தேதி ஒரு மணித்தியால நேரம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக அரச தாதியர் சங்கம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கு எந்தவித பாதிப்புமின்றி தாம் எதிர்ப்பினை முன்னெடுத்ததை அவதானிக்க முடிந்தது. சஞ்சீவகுமார சமரரத்ன என்று அழைக்கப்படும் கணேமுல்லை சஞ்சீவவை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்களை கொழும்பு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. இந்த குற்றத்திற்காக உதவி மற்றும் ஆதரவு வழங்கியதற்காக குறித்த சந்தேக நபர்களை கடந்த 28ஆம் தேதி மினுவாங்கொடை பகுதியில் வைத்து கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். இந்த குற்றச்செயலுக்காக பயன்படுத்தப்பட்ட தொலைபேசி சிம் அட்டைகளை வழங்கி பிரதான சந்தேக நபர்களுக்கு உதவியதாக சந்தேகிக்கப்படும் 28 வயதுடைய உதார நிர்மால் குணரத்ன மற்றும் 31 வயதுடைய நளின் துஷ்யந்த என்ற இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய தயார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 28ஆம் தேதி பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களையும் இனவாத மற்றும் தீவிரவாத போக்குகளையும் பொதுச் சட்டத்தின் கீழ் தீர்க்க முடியாவிட்டால் அதற்காக புதிய சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். அதற்காக தேவையான புதிய சட்ட கட்டமைப்பு மூலம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய உள்ளதாகவும் அதற்காக ஒரு குழு ஏலவே அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். இனவாதமும் தீவிரவாதமும் எமது நாட்டில் மீண்டும் ஒருபோதும் தலைதூக்க அனுமதிக்க மாட்டோம் என்று கூறிய ஜனாதிபதி, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் வெறும் குற்றவாளிகளின் குழு மட்டுமல்ல, அவர்கள் நீண்ட காலமாக அரசியல் பாதுகாப்பு மூலம் சுதந்திரமாக வளர அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கிடையில் போலீசில் சிலர் இந்த குற்றவாளிகளுடன் தொடர்புகளை பேணுவதாகவும் சில முன்னாள் ஜனாதிபதிகளின் மகனுக்கு 7 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்ததாகவும் ஜனாதிபதி கூறினார். சில துப்பாக்கிகளை முறையாக கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பற்றி எந்த பொறுப்பும் இல்லாத ஆட்சி கடந்த காலத்தில் நாட்டில் இருந்ததாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது. நாட்டில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DJAS DS Rajakaruna தெரிவித்துள்ளார். எனவே பொதுமக்கள் பதற்றமடைய வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எரிபொருள் விநியோகஸ்தர்கள் எரிபொருள் கட்டளைகளை நிறுத்துவதாக எந்த உறுதிப்படுத்தலையும் இதுவரை தெரிவிக்கவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய தலைவர், தேவையான எரிபொருள் இருப்பு ஏலவே விநியோகஸ்தர்களால் கட்டளை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.